ஒரு வழியாக கடந்த 2-2.5 மாசமாக நடந்து வந்த ஐபிஎல் போட்டிகள் நேற்றோடு முடிவுக்கு வந்துருச்சுங்க. பல போராட்டங்களுக்கு பிறகு நேற்றைய தினம் மூன்றாவது முறையாக ஐபிஎல் பட்டத்தை மீண்டும் கைப்பற்றியுள்ளது கேகேஆர் அணி. அதுவும் சாதாரண வெற்றி இல்லைங்க. ஒரு ஐபிஎல் ஃபைனலில் வந்துட்டு அதுவும் அவ்வளோ பெரிய SRH அணியை ஏதோ ஈஸியாக அடித்து விட்டெறிஞ்சிட்டாங்க நம்ம கேகேஆர் அணி. ஃபைனல் போட்டின்னு வந்துட்டாலே சம்மந்தப்பட்ட ரெண்டு அணிகளுக்கும் கை காலெல்லாம் உதறு உதறுன்னு உதற ஆரம்பிச்சிரும். ஆனால் நேற்று நடந்த இந்த போட்டியிலோ ஏதோ ஐபிஎல்லோட மொதல் போட்டி மாதிரி எந்தவித பதட்டமும் இல்லாமல் SRH அணியை ஈஸியாக முடிச்சு விட்டுருந்தாங்க கேகேஆர் அணி. மேலும் கேகேஆர் அணியோட இந்த வெற்றிக்கு பிறகு கேகேஆர் ஓனரான ஷாருக் கான் வந்துட்டு ஒவ்வொரு கேகேஆர் பிளேயர்களையும் கேகேஆர் சப்போர்ட் ஸ்டாஃபையும் தேடி தேடி போய் கட்டி பிடிச்சி பாராட்டிய சம்பவம் வேற லெவலுங்க. அதுவும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னென்னா, சிரிக்கவே தெரியாத நம்ம காம்பீர் வந்துட்டு கேகேஆர் அணி வெற்றிக்கு பிறகு இந்த மனுஷன் மூஞ்சில ஒரே சிரிப்பு தாங்க. இந்த சிரிப்புக்காகவே நம்ம ஷாருக்கான் வந்துட்டு கௌதம் காம்பீருக்கு முத்தமெல்லாம் கொடுத்தது ஒரே ஜமாய் தான் போங்க. ஆக மொத்தம் கேகேஆர் அணியோட இந்த வெற்றியால் ஒட்டுமொத்த கேகேஆரும் நேற்று சந்தோஷ வெள்ளத்தில் மிதந்தாங்கன்னே சொல்லலாம். அதே சமயம் வெற்றி பெற்ற அணி இப்படி இவங்க கொண்டாட்டத்தை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது தோத்து போன நம்ம SRH அணியும் என்னத்தை சொல்ல, SRH பிளேயர்கள் ஒரு பக்கம் அழுகாத குறையா மூஞ்சியை வச்சிருக்காங்கன்னு பார்த்தா SRH ஓனரான நம்ம காவியா மாறனும் மனுஷி அழுதுட்டாப்புலங்க. ஆமாங்க, தோல்வியை தாங்க முடியாமல் இவங்க தேமி தேமி அழுத அந்த காட்சி உண்மையாகவே நம்மளையும் அழுக வச்சிருச்சு. அதுவும் கேமரா முன்னாடி நம்ம அழுகிறது தெரியக்கூடாதுன்னு திரும்பி நின்று அழுதுகிட்டே இருந்த இவங்க அதுக்கப்புறம் அந்த அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் அப்படியே திணறி போயிட்டாங்க. அதுவும் SRH அணிக்கு இது ஒரு சாதாரண தோல்வியாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. ஆனால் இந்த சீசன் முழுக்க 250 ரன்னு, 260 ரன்னு, 270 ரன்னு, 280 ரன்னுன்னு இப்படி செம்மையாக டாமினேட் பண்ணி ஃபைனல் வர வந்துட்டு அதுவும் ஃபைனலில் எந்தவித டஃப்பும் கொடுக்காம இப்படி பொட்டுன்னு போயிட்டாங்க SRH. So இதை பார்க்கும்போது காவியா மாறனுக்கு கண்டிப்பாக இது எவ்வளோ பெரிய வலியை தரும்னு புரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் SRH அணியோட இந்த படுதோல்வி காரணமாக இனிமேலும் ஐபிஎல்ல SRH அணியை பேக் பண்ண முடியாதுன்னு இப்போ வந்துட்டு SRH அணியை மொத்தமாக கலைக்க போகிறாங்களாம் kavyamaran. ஆமாங்க, இவங்களோட ராசியோ என்னமோ ஐபிஎல்ல SRH அணி அதிகமான விமர்சனங்களுக்கு தான் உள்ளாயிருக்காங்க. ஸோ இனிமேலும் SRH அணியை ஐபிஎல்ல பங்கேற்க வைக்க முடியாதுன்னு SRH நிர்வாகம் முடிவு செஞ்சுருக்காங்களாம். ஆக SRH அணி ரசிகர்கள் அனைவரும் இனிமேல அடுத்து வர்ற ஐபிஎல்களில் SRHஐ பார்க்க முடியாது அப்படின்னு பேசப்படுது. இது குறித்து SRH நிர்வாகம் விரைவாகவே அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது.